சுமத்தில் எடுத்து. ஹாய் வணக்கம். இப்போ இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ முருங்கைப்பூ எடுத்துகிட்டு இருக்கன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முருங்கைப்பூ விற்றுட்ருக்கிறோன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கு மெயின் காரணம் வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, முருங்கை அரசி அப்படின்றவங்க. அவங்க சொல்லி தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நான். ஓகேங்க.
என்ன நன்றி சொல்லவே இல்லை.
நன்றிக்கா, பொன்னரசி அக்கா. ஓகேவா, சொல்லிட்டேன். ஓகே, அவங்க இருக்கட்டும். ஓகே, அடுத்து நம்ம இங்கே வந்துடுவோம். ஸோ பூ வந்து இது நாங்கள் பூ அனுப்புகிறோம் உங்களுக்கு. ஆமாங்க, பூ அனுப்புகிறோம். இந்த பூ கிடையாதுங்க, உங்களுக்கு ஒரு 50 கிராம் பூ சாரி, 100 கிராம் பூ பொடி உங்களுக்கு அனுப்புகிறோம்னா அது
100 கிராம் பூவில் குறைஞ்சது ஒரு 50 காய்க்கு மேலே தான் இருக்கும். 50 காய் உங்களுக்கு முருங்கைக்காயை அனுப்புறதுக்கு பதிலாக 50 பூவாக அனுப்புகிறோம்.
மினிமம்னா ஒரு 50 காய், இல்லைனா ஒரு
100 கிராம் பூவாக அனுப்புகிறோம்.
50 காயின்னு வச்சுக்க. ஸோ அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. ஒரு மினிமம்னா ஒரு 50 காயை நாங்கள் வந்து வர விடாமல் தடுத்துட்டு தான் நாங்கள் உங்களுக்கு முன்னாலேயே வந்து பூவாக உடிச்சு கொடுக்குறோம்.
பூவாக கொடுத்தோம்னா இந்த மாதிரி பிஞ்சு, சரிங்களா? இந்த மாதிரி வர பிஞ்சை தான் நாங்கள் உங்களுக்கு பூவாக தர்றோம்.
ஓகே, இந்த ஒரு இந்த பூ காட்டுற ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரே நிமிஷம் பாருங்க, காட்டுறேன் பூவா. இங்கே பாருங்க.
பூ பூரா கொட்டுது.
ஸோ இங்கே பாருங்க, பிஞ்சு தெரியுதுங்களா? ஸோ இது ஃபுல்லாக காயாக இருக்குது.
ஸோ
ஓகேங்களா? இந்த காயை வந்து இந்த மாதிரி பூ பறிச்சுட்டோம், பூ பறிச்சு காட்டும். இங்கே பாருங்கள், பூ பறிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பறிச்சிட்டாங்கனாக்கா இது காய் காய்க்காது. ஸோ எங்களுக்கு லாஸு தான்.
அவ்வளோதான்.
ஸோ அதனால் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்கள்.
வேஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாப்பிடுங்க.
வடிகட்டி நீங்கள் இதில் பாலில் போட்டோ, பச்சை தண்ணியில் போட்டோ, சரி சுடு தண்ணியில் போட்டோ நீங்கள் வந்து காய வச்சு நீங்கள் குடிச்சிக்கிறது ஓகே தான்.
சுடுதண்ணி. ஆனால் வடிகட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு வடிகட்டாமல் சாப்பிடுங்க.
அப்படி முடிஞ்ச அளவுக்கு வடிகட்டாமல் சாப்பிட்டீங்கனாக்கா இதோட பலன் உங்களுக்கு நிறையா கிடைக்கும்.
அதுக்காக தானே வாங்கியிருக்கீங்க.
அதே மாதிரி 48 நாளைக்கு கண்டினியூஸாக சாப்பிட்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கும்பாய் பிசை எப்பவுமே வைக்கிறாங்க. அதில் பச்சாங்கன்னா என்ன பண்ணுவோம் நம்ம 48 நாளைக்கு வந்து மண்டல பூஜைன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது மாதிரி எது வந்தாலும் ஒரு மண்டலம் சாப்பிட்ணும், சாப்பிட்டா தான் அதுக்கூட பலன் நமக்கு ஃபுல்லாகவே தெரியும். ஓகேங்களா? 48 நாள் கண்டினியூஸாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிசல்ட்டு கன்ஃபார்மாக தெரியுங்க. ஓகே, பறிச்சுக்குவா.
இங்கே ஒரு பிஞ்சு பிஞ்சு இந்த என் கையில் இருக்க எடுத்துக்கட்டு.
இங்கே பாருங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பிஞ்சோடு வந்துடும் ஒரு சில இதெல்லாம். ஸோ ஓகே, வேறு என்ன? ஹாய், வணக்கம்.
ஹாய்,
மறுபடியும் கண்டினியூ ஆனால. ஓகே, பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்களா?
என்ன எவ்வளோ தண்டி முருங்கைக்காய் பார்த்தீங்களா?
ஸோ இந்த முருங்காய் பிஞ்சு
இந்த முருங்கைக்காயில் இருக்க விதை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நாங்கள் இதை காய வச்சு எடுத்து உங்களுக்கு தரோம்.
ஸோ இந்த காயை நாங்கள் அப்படியே பறிக்காமல், இந்த காயை நாங்கள் வந்து பறிக்காமல் விட்டுறோம்.
என் ஹைட்டுக்கு வந்திருக்கோம்.
இந்த காயை நாங்கள் எடுத்து நீளமாக வச்சு உங்களுக்கு நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துட்றோம். நாங்கள் உங்களுக்கு இதில் விதை வச்சு உங்களுக்குன்னா ஒரு 2 விதை அது மாதிரி யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே.
ரெண்டு விதை தான், ரெண்டு விதை தந்தாலே உங்களுக்கு மரமாயிரும்.
ஆமாங்க, நீங்கள் இது எங்களுக்கு முன்னாலே தெரியும். நாங்கள் ஃபஸ்ட்டு பறிக்கிறப்பே நாங்கள் பார்த்தோம், சூப்பராக நல்லா அது வாட்டுக்கு அதிகமாக தொங்கும்.
சரி, இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னொன்று காட்டுறோம். ஒரு நிமிஷம் பேக் கேமரா ஆன் பண்ணு.
ஓகே, அதே மாதிரி தான் பேக் கேமரா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
இது என்னன்னு தெரியுதுங்களா?
தேன் அடை, தேன் அடைங்க.
தேன் தேனு ராட்டு
இங்கே பாருங்கள், தேன் அடை இருக்குது. இதை என்னைக்கு எடுக்கலாம் தெரியல.
உங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஸோ எப்போ எடுப்போம் தெரியாமல் சரி பாவம் அதை இருந்துட்டு போகுது. அதை போய் நான் பாவம் அதோட உழைப்பை.
ஏய் அதில் இங்கே பாரு, தேன் முருங்கை விதையை ஊற வச்சு எடுக்கலாம்.
ஓகே, நாங்கள் வந்து தேன் பெட்டி வைக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ அங்கே பாருங்கள், தேன் இருக்குது, தேனி வச்சுருக்கு, அதுவே வச்சுருக்கு. ஸோ நாங்கள் தேன் பெட்டி வச்சோம்னாக்கா ஸோ அது கொஞ்சம் பாதி குடிச்சிக்கும், நாங்கள் கொஞ்சம் எடுத்து உங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நிறைய பேர் முருங்கை தேன் கேட்குறீங்க மருந்துக்காக. ஓகே,
இது முருங்கை மரத்தை பூவை எடுத்து வச்சு அங்கே அதுவாக கட்டிட்டு
ஸோ இந்த பூ எல்லாமே வந்து அந்த குழவி பாருங்கள், பக்கத்துலேயே வந்து இந்த இடத்துல வந்து பூ எடுத்துல இந்த இடத்துல இருக்கிற தேனை எடுத்து கொண்டு போய் அங்கே பக்கத்துலேயே வச்சுக்கும், ஸ்டோர் பண்ணிக்கும். எதுக்காக இந்த இடத்துல தங்கியிருக்குனாக்கா இதுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்குது இந்த இடத்துல.
பக்கத்துலேயே அது வீடு கட்டியிருக்கு.
அது இல்லாமல் பூ வேறு நிறையா இருக்குது. அதனால் வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்குங்க. ஸோ அது ஸோ அதோட அதுகிட்ட இருக்கிற அதில் இருக்கிற தெம்பையும் நமக்கு வேணுன்றதுக்காக நாங்கள் வந்து தேன் பெட்டி வைக்கலான்ட்டு இருக்கேங்க.
அது இங்கே பாரு, இங்கே பாரு, அது ஒன்றொன்னா சேர்த்து வைக்குமா, நீ வந்து மொத்தமாக எடுத்துருவ.
மொத்தமாக அது கொஞ்சம் விட்டுருவோம். ஆமாம், அதுக்கு சாப்பிட்ணும்ல. ஓகே, ஓகேங்க. அடுத்து அங்கே தேன் பெட்டி வைக்கலான்ட்டு இருக்குங்க. ஸோ உங்கள் பாருங்கள், தேன் பெட்டி இருக்குது நல்லா.
ஆமாங்க, அக்காட்டையே போய் வாங்கி
ஆமாம், முருங்கை பொன்னரசி அக்கா இருக்காங்க. ஸோ ஆமாம், நான் இந்த நேரத்தில் வந்து நாங்கள் பொன்னரசி அக்காவுக்கு நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அவங்களால தான் நாங்கள் இந்த வேலை செய்ய ஆரம்பித்தோம்.
அவங்கனால தான் நாங்கள் இந்த வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம்.
அவங்க சொன்ன ஐடியா தான்.
ஓகேங்களா?
மல்லிகைப்பூ இல்லை, முருங்கைப்பூ.
ஓகேங்க. ஸோ பூ தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிடாதீங்க, யாருமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும், ஒரு சில பேர் இது எவ்வளோ போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுங்க போதும். ஒரு சின்ன டீஸ்பூன்.
நாங்கள் அதை ஒரு வீடியோவாக எடுத்து ஷார்ட்ஸில் கூட ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடுறோம்.
ஓகே
ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுத்தால் தான் அது ஷார்ட்ஸில் வரும். அதை ஒரு வீடியோவாக எடுத்து அதுக்கு மெயினாக வந்து நாட்டு சர்க்கரை போட்டு தான் சாப்பிடணும்.
ஓகே, அது பிரச்சனை இல்லைங்க. நாங்கள் வந்து வீடியோஸில் எவ்வளோ,
நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, ஜீனி மெயினாக போடக்கூடாது.
ஆமாங்க, ஜீனி மெயினாக போட்டுறாதீங்க மெயினாக.
நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, இந்த மாதிரி மண்டை வெல்லம், கருப்பட்டி, இது மாதிரி தான் போட்டு சாப்பிட்ணும்.
ஸோ போட்டுனா ஒரு கண்டினியூஸான ஒரு 48 நாள் சாப்பிடுங்க. அதுக்கான ஒரு சில டாக்டர் சொல்கிறது உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து சரியாக வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் நிறையா பிரச்சனைக்கு வந்து டாக்டர் சரியாகுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண் குளிர்ச்சி சொல்லியிருக்காங்க. அப்புறம் கண் பார்வையில் கண் பார்வை குறைபாடு இருந்துச்சுன்னா அது சரியாகுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம்
இங்கே பாருங்கள், விதை இது முருங்கைக்காய் தெரியுது
ஓகேங்களா. அப்புறம் இது மாதிரி பிரச்சனை நிறையா சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ், நாங்கள் ஒன்றும் டாக்டர்ஸ் கிடையாதுங்க.
பாருங்கள், எப்படி வளைஞ்சு வந்திருக்கு.
எங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து இது எதுக்காகும், இது எதுக்காகும், இது என்ன யூஸ்ன்னு சொல்கிறீங்க. ஸோ இதில் நிறையா நிறையா யூஸ் இருக்குது. மருத்துவ பலன்கள் இருக்குது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம், தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து ரொம்ப
எனக்கு கொட்டாயே வருது.
தரமாக கொடுக்குறோம். ஓகே, நன்றி. ஐயோ, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பேசுகிறேன்னு தோணுது.
ஓகே, பாய்.
ஓகேங்க, 6 நிமிஷம் பக்கமாக பேசிட்டேங்க. ஓகே, வேறு என்ன சொல்கிறது?
அவ்வளோதான்.
ஓகேங்க, இதெல்லாம் ரெகுலராக வாங்குங்க, சாப்பிடுங்க.
ஓகே.
ஓகே,
ஸோ 48 நாளைக்கு கண்டினியூஸாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பலன் தெரியும், உங்களோட உடம்புல ஒரு மாற்றம் தெரியும்.
உங்களுக்கே அந்த ரிசல்ட் தெரியும் 48 நாள் சாப்பிட்டதுக்கு.
ஸோ நாங்களும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். நாங்களும் இப்போ தான் வந்து ஒரு வாரமாக சாப்பிட்டுட்ருக்கோம்.
நாங்கள் எப்போ தயாரிக்க ஆரம்பித்தோமோ அப்போ இருந்தால் நாங்களும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம்.
நாங்கள் அப்போ இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நாங்களும் சாப்பிட்டது கிடையாது. ஸோ அம்மா
நாங்கள் சாப்பிட்டதை உங்களுக்கு வீடியோ எடுக்க மறந்துட்டோம். இன்னொருக்க இன்றைக்கி சாப்பிட்றப்ப அல்லது நாளைக்கு சாப்பிட்றப்ப உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறோம். ஏன்னா நாங்கள் நைட்டு தான் ஆற்றுவோம், ஏன்னா இப்போலாம் ஆற்ற மாட்டோம்.
ஓகேங்களா? ஓகேங்க. ஓகே, இந்த தேன் குளவி ஓகே, ஒன்று வந்து தேன் குளவி ப்ளஸ் வந்து இந்த இது தேன் குளவின்றது இந்த மேலே தெரியும் பாருங்கள், அது ஒன்று.
கண்ணு கூசுது,
ப்ளஸ் வந்து இந்த விதை யாருக்கு வேணுன்றதை சொல்லுங்கள். இந்த காய், இந்த மரத்தில் வர்ற காயை வந்து நாங்கள் பறிக்காமல் ஓட்டுறோம், முத்த ஓட்டுறோம், விதை வச்சு நாங்கள் உங்களுக்கு எடுத்துறோம். ஓகே தானே? ஓகே, பாய் சொல்லியிருப்போம், முடிச்சிடலாம் வீடியோ.
எங்கே உன் மண்டை தான் தெரியுது.
<laughs> பாய்.
Okay, bye.